ரசகுல்லா செய்யலாமா? எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். பால், சர்க்கரை, லெமன், ஏலக்காய் தூள். ஒரு கிண்ணத்தில் பாலை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அது பொங்கி வந்த உடனே ஒரு கரண்டி கலக்கிட்டே இருக்கணும்.
விஸ்கியும்
கலக்கிட்டே இருந்த உடனே கொஞ்சம் சுண்ண பிறகு லெமன் அதில் பிழிஞ்சு விடணும். லெமன் பிழிஞ்சு விட்டோடனே திருப்பி கலக்கணும். கலக்கிட்டே இருக்கணும். கலக்கிட்டே இருந்தோடனே பால் அப்படியே திரிஞ்சா மாதிரி இருக்கும். திரிஞ்சிடும் பால். திரிஞ்சிட்டு அதை ரெண்டு வாட்டி கலரணும். கலரினோடனே கொஞ்சம் நல்லா திரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வெடிக்கட்டி எடுத்துக்கோங்க. வெடிக்கட்டியில் ஒரு துணி, காட்டன் துணி போட்டு அதில் இதை எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது 5 நிமிஷம் ஆனோடனே எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். எடுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா கையை வச்சு அழுத்தி பிசைங்க. பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து பால் மாதிரி செஞ்சு வச்சுங்க. குட்டி குட்டி பால் செஞ்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றி கொதித்த உடனே சர்க்கரை போட்டு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு அதை வெடிக்கட்டி திருப்பி எடுத்து, அதில் மண் தூசி இருக்கும், வெடிக்கட்டி திருப்பி எடுத்து வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சா அதை பக்கத்தில் இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு இந்த பால் பிடிச்ச பாருங்க, அதை எடுத்து அதில் போட்டுருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் பாருங்கள், திறந்து பார்த்தோன்னா அது பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக ஆயிடுச்சு. நம்ம சின்னதாக போட்டோமா எடுத்து வச்சு சாப்பிட்லாம்.